நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு நான்கு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நாம் சொல்கிற விளக்கங்களையும் நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இருபது மாதங்களான நல்லா அழகு லட்சணமான ஒரு காங்கேயம் காராம்பசு கிடாரி கண்ணுங்க. கண்ணு நல்லா முகலட்சணமான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா அதை வந்து கொம்பு அமைப்பு வந்து நல்லா வெளார்க்கும் அமைப்பில் நல்லா பழைய வர்க்க கொம்பு அமைப்பில் வருங்க. என்னோடய தாய் வந்து பழைய வர்க்க மாடு, பழைய வர்க்க உடம்பு உடம்புங்க. நல்ல உடல் கூறான மாடு, நல்ல தெளிவான கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. நாளைக்கு நீங்கள் வாங்கி நல்ல முறையில் பக்குவமாக வளர்த்துனீங்க அப்படின்னா நாளைக்கு நல்லா காராம்பசு மாடு உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. பதட்டம் பயம் எதுவும் கிடையாதுங்க. மடிக்கூச்சம் கிடையாது, உடல் கூச்சம் கிடையாதுங்க. நல்ல சாதுவான ரொம்ப குணமான ஒரு கிடாரி கண்ணாக இருக்குது. கண்ணுக்கு இருபது மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மூக்கணம் குத்தி இருக்குதுங்க. நான் புதுசாக மூக்கணம் குத்துறதுனால பார்த்தீங்கன்னா மொவரை போட்டிருக்கிறோங்க. வெறும் மூக்கணத்தில் போட்டோம் அப்படின்னா மூக்கு வந்து ரொம்ப அரிஞ்ச மாதிரி ஆகி போயிருங்க. அதனால் மொவரை போட்டிருக்கிறோம். நீங்கள் கொண்டு போய் நல்லா பக்குவமாக பராமரித்து நல்லா தாளிது நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டு நாலு மாதத்துக்குள்ளே சினை பருவத்துக்கு வந்துடுங்க. நீங்கள் காங்கேயம் காளையோ அல்லது ஊசியோ பயன்படுத்திக்கலாமுங்க. நல்ல கண்ணாக இருக்குது. காராம்பசு கண்ணாக இருக்குதுங்க. நாலு காம்பு கருப்புங்க. காது உள்முடல் வந்து கருப்பு, நாக்கு மேல் நாக்கு கருப்புங்க. நல்ல காராம்பசு கிடாரி கன்று உங்களுக்கு வேணும், நல்ல லட்சணமான கன்று ஒரு கன்று வேணும் அப்படின்னா இந்த கிடாரி கன்றை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இந்த காராம்பசு கிடாரி கன்னுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல கண்ணாக இருக்குது, நல்ல லட்சணமான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா பழைய வர்க்க உடம்புல பழைய வர்க்க கொம்பு தலையில் வரக்கூடிய தெளிவான கிடாரி கண்ணாக இருக்குது. நல்ல உடம்பு வந்து நல்லா நீள உயரமுங்க. நல்லா சோவான கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பத்து மாதங்களான எருமை கிடாரி கன்றுங்க. கன்று நல்லா சுருள் கொம்பாக வருங்க. நல்ல தலையமைப்புங்க. நல்லா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடசலான உடம்பு. தாளு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. புண்ணாக்கு தண்ணி நல்லா குடிச்சிக்குது. தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. நல்லா உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்புல நல்லா தோல் நைஸில் தோல் இலக்கத்தில் நல்லா எலும்பு கணத்தில் தெளிவான கண்ணாக இருக்குது. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. எட்டு பால் பற்களும் தெளிவாக இருக்குது. வாழை இறக்கம் இருக்குதுங்க. தொப்புல இறக்கம் கிடையாது. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாதுங்க. எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. ஒரு நல்ல கிடாரி கண்ணாக இருக்குது. எருமை கண்ணாக இருக்குதுங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. கண்ணுக்கு பத்து மாதம் ஆச்சுங்க. நல்லா தெளிவான கண்ணாக இருக்குது. ரொம்ப சாதுவான ரொம்ப குணமான கண்ணாக இருக்குதுங்க. முறா கண்ணாக வருங்க. நல்லா கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுருள் கொம்பாக வரும். நல்லா தெளிவான கிடாரி கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கிடாரி கண்ணுனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல உரசலான கன்று, நல்லா பெருங்கூட்டான எருமைக்கு பிறந்த கிடாரி கன்று. நாளைக்கு வாங்கி வளர்த்துனீங்க அப்படின்னா நல்லா பெருங்கூட்டான பெருவெட்டான ஒரு எருமையாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. நல்ல கறவை இருக்கிற அதே கறவை இருக்கிற எருமைக்கு பிறந்த கிடாரி கன்று தானுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவர்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அல்லது உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் வீடியோ ஃபோட்டோ அனுப்ப சொன்னீங்கனாலும் நம்ம அனுப்பலாமுங்க. அதை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நீங்கள் ஒரு கன்று தான் வாங்குறீங்க, ரொம்ப தொலைவில் இருக்கிறீங்க, உங்களுக்கு வாடகை அதிகமாக வரும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் உங்களுக்கு ஜாயிண்ட் வாடகைக்கு நம்ம கொண்டாந்து விட்டுக்கலாமுங்க.
உங்களுக்கு வந்து வாடகை ரொம்ப குறைஞ்ச வாடகைக்கு உங்கள் இடத்துக்கு வந்துக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பத்து மாதங்களான எருமை கிடாரி கன்றுங்க. கன்று தலையமைப்பு நல்லா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா உடசலான உடம்புங்க. நல்லா சுருள் கொம்பாக வரக்கூடிய கிடாரி கன்னாக இருக்குது. இருந்த இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு குறைபாடுனால கொஞ்சம் வாடலை தெரியுங்க. மற்றபடி வந்து கன்று தீவனம் தண்ணி நல்லா எடுத்துக்குதுங்க. தாள் நல்லா எடுத்துக்குது. நல்லா உடல் கூறான கன்னாக இருக்குதுங்க. நல்லா பெருங்கூட்டான எருமைக்கு பிறந்த கிடாரி கன்னாக இருக்குதுங்க. இந்த பத்து மாதங்களான கிடாரி கன்னுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல கன்னாக இருக்குது, நல்ல தெளிவான கன்னாக இருக்குதுங்க. நீங்கள் வாங்கி வளர்த்துனீங்கன்னா அப்படின்னா நல்லா பெருங்கூட்டான எருமையாக வந்து சேர்ந்துக்குங்க. கண்ணுக்கு பூச்சி மாத்திரை போட்டு விட்டோமுங்க. நீங்கள் கொண்டு போய் ஒரு மூணு மாதம் கழிச்சு அல்லது நாலு மாதத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு மூணு தடவை நாலு தடவையோ சுழற்சி முறையில் நீங்கள் பூச்சி மாத்திரை கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்ணு நல்லா தெளிவான கண்ணாக நல்லா தெளிஞ்சு வந்துடுங்க. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷம் ஆயிருங்க உங்களுக்கு பலனுக்கு வர்றதுக்கு. நீங்கள் பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா ஒரு ஒன்று டு ஒன்றரை வருஷத்தில் உங்களுக்கு சினைப்பருவத்துக்கு வந்துடும். நீங்கள் ஊசி வந்து பயன்படுத்திக்கலாமுங்க. நல்ல கண்ணாக இருக்குது, நீங்கள் வாங்கி வளர்த்தணும். நல்ல மிரளியோ பதட்டமோ பயமோ உடல் கூச்சம் எது இல்லாத ஒரு சாதுவான கன்று எருமை கன்று உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இந்த கன்று இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த கன்று இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாகவும் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐந்து மாதங்களான எருமை கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு அஞ்சு மாதம் ஆச்சு. நல்ல கண்ணாக நல்லா தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. முடி வந்து செம்பட்டையாக இருக்குதுங்க. நீங்கள் இன்னொரு ஆறு மாதம் போச்சு அப்படின்னா முடி வந்து உளுந்து முளைச்சது அப்படின்னா நல்லா கருமுடியாக வந்துடுங்க. நல்ல கண்ணாக இருக்குதுங்க. நல்ல தெளிவான கண்ணாக இருக்குது. பதட்டம் பயம் எதுவும் இல்லை, மிரளி எதுவும் கிடையாதுங்க. உடல் கூச்சம் கிடையாது. நல்ல தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. ஒரு பொடிக்கன்று வாங்கி வளர்த்தணும், குறைஞ்ச விலையில் வேணும் அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இந்த ஐந்து மாதங்களான கிடாரி கன்னுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல கண்ணாக இருக்குதுங்க. எருமை கண்ணாக இருக்குது. நல்ல சுருள் கொம்பில் வரக்கூடிய ஒரு கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. நல்லா நெட்டுப்போக்கான கண்ணாக இருக்குது. நீங்கள் வாங்கி பக்குவமாக தாளு தண்ணி வச்சு தவிடுத்து நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. நல்ல முறையில் வளர்த்துனீங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல கண்ணாக தெளிவான கண்ணாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. இன்னும் வந்து கண்டிப்பாக ரெண்டு வருஷம் ஆயிருங்க இந்த பணலுக்கு வர்றதுக்கு. ஆனால் நீங்கள் உங்களுடைய கைப்பழக்கத்துக்கு நீங்கள் கொண்டு போய் வளர்த்தணும் அப்படின்னா இந்த கண்ணை வாங்கி வளர்த்திக்கலாம். ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு எருமை கன்று வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கண்ணை வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இந்த கிடாரி கன்னுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. இது இல்லாமல் நம்மக்கிட்ட கன்றெருமைகள் இருக்குதுங்க, காங்கேய மாடுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து விட்டுட்டு நாம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் வாங்கிக்கலாமுங்க. நல்ல மாடுகள் நல்ல கன்றுகள் நம்ம தொடர்ந்து நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போட்டுட்டு வரோம். தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.